Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கு கூட உங்களுக்காக ஒரே ஒரு வசனத்தை காண்பித்து கொடுக்கிறேன். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாவது வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, என் மகனே, என் மகளே, உன் துக்க நாட்கள் முடிந்து போக போகுதுப்பா, உன் பிரச்சனை மாறப்போகுதுப்பா, உன் சூழ்நிலை மாறப்போகுதுப்பா, உனக்கு இருக்க வியாதி மாறப்போகுதுப்பா, உன் தரித்திரம் மாறப்போகுதுப்பா, நீ வாழ்க்கையில ரொம்ப பாடுபட்டுட்டு இருக்க, கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்க பத்தியா, எல்லாமே மாறப்போகுதுன்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்குத்துறாருங்க. கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமா இருக்கிறாராமா. அப்ப அந்த நித்திய வெளிச்சத்தை நம்ம பற்றி கொள்ற பிள்ளைகளா நம்ம வாழ்க்கையில நம்ம இருக்கும்போது நம்ம பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு மாறும்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்துறாரு. நம்ம என்ன பண்ணணும்? நானே வெளிச்சமாயிருக்கேன்னு சொல்றாரு ஏசப்பா. வெளிச்சம் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப இயேசு கிறிஸ்துவ பின்பற்ற பிள்ளைகளா நம்ம இருக்கணும் தானே. வெளிச்சம் இருக்குன்னா அந்த வெளிச்சத்துக்கிட்ட நம்ம போனாதான் நம்ம தெரிவோம். இப்ப நான் இருட்டா ஒரு ரூம்ல போய் நான் இருந்தேன்னா நான் தெரிவேனா? நான் லைட்டு போட்டோன்னையும் நான் தெரிவேன். லைட் ஆஃப் பண்ணா எனக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா நான் ஒரு இருட்டான இடத்துல இருக்கேன். இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில கூட இன்னைக்கு நீங்க அநேகர் இருட்டான பாதையில ஆண்டவர் விட்டு ரொம்ப தூரத்துல இருக்கீங்களா? ஆண்டவர்கிட்ட மறுபடியும் நீங்க வாங்க. ஆண்டவர்கிட்ட நீங்க மறுபடியும் வரும்போது உங்க வாழ்க்கைய வெளிச்சத்தின் பாதையில ஆண்டவர் மாத்துவாருங்க. உங்க துக்க நாட்கள் முடிந்து போக போதுங்க. ஆண்டவரே உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க போறாராமா. சூரியன் மறையுது, சந்திரன் வருது, மறுபடியும் சூரியன் மறையுது, சந்திரன் வருது. ஒரு நாள் சூரியன் உதிக்குது, சந்திரன் மறையுது. ஆனாலும் கூட எல்லாமே நடந்து கொண்டு போற இந்த நேரத்துல ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு வெளிச்சமா இருக்க போறேன். என் வெளிச்சம் மறையவே மறையாது. நிரந்தரமான வெளிச்சம் ஆண்டவர் நமக்கு தராரு. நம்ம என்ன பண்ணோம்? ஆண்டவரை பின்பற்ற பிள்ளைகளா மாறும்போது நம்ம துக்க நாட்கள் எல்லாமே முடிந்து போக போதுங்க. விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்க துக்க நாட்கள் முடிந்து போக போகுது என்று இன்னைக்கு வாக்கு கொடுத்தீங்க. அதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நீரே எங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் எங்கள் வாழ்வில் வருவீராக. இந்த நாளை ஆசீர்வதிப்பீராக. என்னென்ன காரியத்துக்காக பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ எல்லாவற்றையும் நிறைவேற்றுவீராக, நன்மையாய் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.